எருக்கில் ஒரு இன்ச் எருக்கில் நாலு அடிக்கு ஹைட் இருந்தாலுமே வெட்டி பொடி பண்ணிடுங்க. ஒம்பது அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்குங்க. இந்த ஒம்பது அட்டாச்மெண்ட் வச்சுட்டு ஃபீல்டில் ப பதினாறு வேலை செஞ்சுக்கலாங்க. இது மிஷினை ஓடினா வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஐநூற்றம்பது டு அறுநூற்றம்பது தாங்க. கிரீஸ் இன்ஜின் போட்டு ஃப்ரண்ட் ரோட்டரில் நாங்கள் மட்டும் தான் பண்ணுறோம். அப்புறம் களை வெட்டுற மிஷின்லேயே நாங்கள் மட்டும்தான் ஒம்பது அட்டாச்மெண்ட் இப்போ வரைக்கும் லான்ச் பண்ணியிருக்கிறோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப்டி. இதை வந்து முன்னாடி இருக்குது. கம்பெனிக்கு நேரில் வாங்க, உங்களுக்கு ஒவ்வொரு அட்டாச்மெண்ட்டும் எப்படி வேலை செய்யணும் லைவில் காமிக்கிறோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எங்கள் மிஷின் எடுத்தால் போதும். வணக்கங்க, நாங்கள் காரமடை காலேஜ்லேருந்து பேசுகிறோம். இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையங்க, ஊட்டி போகிற வழி. அதில் பார்த்தீங்கன்னா காரமடையிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வந்தீங்கன்னா எங்கள் கம்பெனி இருக்குது. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே பேசிக்லேருந்தே வந்து க்ரியேட்டிவாக பண்ணியிருக்கிறோம். ஃப்ரண்ட் ரொட்டாவேட்டர் போட்டு இன்ட்ரடியூஸ் பண்ண நாங்கள் தாங்க. கிட்டத்தட்டங்க ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து நாங்கள் வந்து க களை வெட்டுற மிஷினில் வந்து உற்பத்தி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதில் வந்து ஒவ்வொரு அட்டாச்மெண்ட்டும் கொண்டு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒம்பது அட்டாச்மெண்ட் போயிட்டுருக்குது. இப்போ ஃப்யூச்சரில் வந்து ஒன்றரை மூணு அட்டாச் இதே மிஷினில் பண்ணுவோம். அதாவது இந்த ஒரு மிஷினில் வந்து எல்லா அட்டாச்மெண்ட்டும் கொண்டு வந்துடும். ஒரு விவசாயிக்கு என்ன தேவையோ அத்தனையும் ஒரே மிஷினில் கொண்டு வரதுக்கு பிளான் பண்ணிட்டுருக்கிறோம். இதில் வந்து ஃபியூச்சரில் வந்து ஒன்றரை மூணு அட்டாச்மெண்ட் பண்ணிருங்க. அதுக்குண்டான ஆர்என்டியில் போயிட்டுருக்குது. எங்கள் மிஷின் இருந்தால் தான் ஈஸியாக விவசாயம் பண்ண முடியுங்கிற அளவுக்கு எங்கள் மிஷினில் வந்து அட்டாச்மெண்ட் கொண்டு வந்துருவோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒம்பது அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்குங்க. இந்த ஒம்பது அட்டாச்மெண்ட் வச்சுட்டு நீங்கள் உங்கள் ஃபீ ஃபீல்டில் இப்போ ப பதினாறு வேலை செஞ்சுக்கலாங்க. அதுபோக எங்களுக்குன்னு ஒரு தனி சிறப்பம்சம் வச்சுருக்கிறோம். பதினாலு சிறப்பம்சம் வச்சுருக்கோம். மார்க்கெட்டில் ஒரு நாலு பாயிண்ட் கூட மேட்ச் பண்ண முடியாத அளவுக்கு எங்கள் மிஷின் ரொம்ப அட்வான்ஸாக இருக்குங்க. இந்த ஒரு மிஷின் இருந்தால் தாங்க நாங்கள் ஃப்யூச்சரில் டெவலப் பண்ணுற அட்டாச்மெண்ட்டில் இந்த மிஷின்லேயே மாட்டிக்க முடியும். அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கோங்க. நாங்கள் மட்டும்தான் சாயிலுக்கு தகுந்த மாதிரி பிளேட் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். கல் காடு, களிமண் காடு, அருகு காடு, இந்த மாதிரி களையும் வெட்டலாம், அருகு மறுத்து அடிக்க முடியும். அந்தளவுக்கு பண்ணியிருக்கோம். பிளேடு பார்த்தீங்கன்னா பவர் டில் பிளேடு மூணு யூஸ் பண்ணுறோம். அறுநூற்றி எண்பத்தொன்று, தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று. Mini tractor twenty five H P tractor இருக்குங்களா, அதனோட பிளேடு யூஸ் பண்ணுறோம். டுவெண்ட்டி ஃபைவ் ஹெச்பிக்கு போடுற பிளேடை எங்கள் மிஷினில் மாட்டுறோம். அந்த அளவுக்கு எங்கள் மிஷினில் பவர் இருக்கும், ரிசல்ட்டும் இருக்குங்க. அதனால தான் அந்த பிளேடு நாங்கள் மாட்டுறோம். இந்த ரிசல்ட்டெல்லாம் வந்து கம்பெனிக்கு வாங்க, லைவ்லேயே காமிக்கிறோம். எங்க உங்களுக்கு பிடிச்சது எங்கள் மிஷின் வாங்கினா போதும். பிளேடு வந்து மொத்தம் நாலு டைப்புங்க. எஸ்எஃப்டின்னு சொல்கிறோம். அது பார்த்தீங்கன்னா வாழைக்கு பண்ணிக்கலாம், தென்னை மரத்துக்கு வட்டப்பாத்தி போடலாம், மல்ச்சிங் சீட் பெட் ஃபார்ம் பண்ணலாம், வேர்க்கடலை கொத்தமல்லி பாத்தி போடலாங்க. அந்த அதனோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அஞ்சு இன்ச்சுக்கும் போடலாம், ஒன்றரை அடிக்கும் போடலாம். அந்த உயரத்தை வந்து அந்த ப பன் ஃபார்ம் பண்ணுறது வந்து அஞ்சு இன்ச்சுலேருந்து ஒன்றரை அடி வரைக்கும் போட முடியுங்க. அப்புறம் வந்து அடுத்தது வந்து ப ப்ளவிங் டூல். அந்த ப்ளவிங் டூல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து வாழைக்கல்லாம் போகிறீங்கன்னா ஒரு கயிறு கட்டி ஒரு மார்க் போட்டு, அதாவது ஜிப்சம் மார்க் போட்டு எடுத்துகிட்டு ஓட்டினீங்கன்னா ஒரு அஞ்சு ஹெச்பி தண்ணி விடலாம். உங்களுக்கு பத்தில் ஆழம் வேணும் அப்படின்னா மறுபடியும் ஒன்று ஓட்டினீங்கன்னா கிட்டத்தட்ட நல்லாவே ஆழம் போயிடும். அந்த ஆழத்துக்குள்ளே கண்ணை போட்டு எர்த்தா கரை வச்சு கண்ணை போட்டு அப்படியே மண்ணை போட்டு மூடிடலாங்க. தக்காளியெல்லாம் வச்சிங்க அப்படின்னா அதுலேயே களை வெட்டி மண் மணைச்சிக்கலாம் அந்த ப ப்ளவிங் டூல்லையே. அப்புறம் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மட்டை வெட்டுறதுங்க. இந்த மட்டை வெட்டுறது பார்த்தீங்கன்னா மட்டையும் வெட்டிக்கலாம், மாட்டுக்கு புல்லு வெட்டி வைக்கலாம். அப்புறம் அதுலேயே வந்து கடைசியாக இப்போ ரீசெண்டாக லான்ச் பண்ணது புஷ் கட்டருங்க. இந்த புஷ் கட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எருக்கில் ஒரு இன்ச் எருக்கில் நாலு அடிக்கு ஹைட் இருந்தாலுமே வெட்டி பொடி பண்ணிடுங்க. அப்புறம் இந்த பார்த்தீங்கன்னா ப்ரஷ் கட்டர் கம்பேர் பண்ணுறப்ப ரொம்ப காஸ்ட் கம்மி. ரிசல்ட் பார்த்தீங்கன்னா மூ மூணு டு நாலு மடங்கு ரிசல்ட் வருங்க. அதாவது ப்ரஷ் கட்டர் கம்பேர் பண்ணுறப்போ ரிசல்ட் ஜாஸ்தியாக வரும். அப்புறம் ஏரியா கவரேஜ் பார்த்தீங்கன்னா இது மிஷினை ஓடினா வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஐநூற்றம்பது டு அறுநூற்றம்பது தாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப்டி. இதை வந்து முன்னாடி இருக்குது, நம்மளுக்கு கண்ணு கடிக்கிற இந்த பிரச்சனையெல்லாம் வராது. எல்லாமே முன்னாடி இருக்குது. முன்ன இங்கேருந்து பார்த்தா ஈஸியாக வீ தெரியுங்காட்டி எவ்வளோ பெரிய பிள்ளையும் வெட்டிருங்க. இப்போ நாங்கள் மட்டும்தான் இந்த மிஷினை வந்து கிரீவ்ஸ் இன்ஜின் போட்டு பண்ணிட்டு இருக்கிறோங்க. கிரீவ்ஸ் இன்ஜின் போட்டு ஃப்ரண்ட் ரோட்டரில் நாங்கள் மட்டும்தான் பண்ணுறோம். அப்புறம் களை வெட்டுற மிஷின்லேயே நாங்கள் மட்டும்தான் ஒம்பது அட்டாச்சு இப்போ வரைக்கும் லான்ச் பண்ணியிருக்கிறோம். எங்கள் பர்ஃபார்மன்ஸ் வந்து வேறு மாதிரி இருக்குங்க. இனிமேல் காலிஸ் இருந்தால் தான் விவசாயம் பண்ண முடியுங்கிற அளவுக்கு எங்கள் மிஷினில் அட்டாச்மெண்ட்டுக்கு பண்ணி வச்சுருக்கிறோம். வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். அதுபோக கம்பெனிக்கு நேரில் வாங்க, உங்களுக்கு ஒவ்வொரு அட்டாச்மெண்ட்டும் எப்படி வேலை செய்ய லைவில் காமிக்கிறோம். உங்களுக்கு பிடிச்ச வரை எங்கள் மிஷின் எடுத்தால் போதும். காலிஸ் இருக்கும் இடத்தில் கம்பீரம் இருக்குங்க. வீடியோலாம் பார்த்துருக்கீங்க. மேலும் விவரங்கள் வேணும்னா கீழே இருக்கிற ஸ்கோர்லா நம்பரில் வந்து கால் பண்ணுங்கள், டீட்டெயில் கொடுக்குறோம். அதுபோக எங்கள் யூடியூப் சேனல் தனியாக இருக்குங்க, காலிஸ் பவர் வீடு இருக்குன்ட்டு. அதில் போட்டிங்கன்னா எங்கள் சேனல் ஒரு எங்களுக்கு ஒரு சே ஒரு அறுபது வீடியோ இருக்கும். அதில் ஒன்றும் ப்ரீஃபாக இருக்கும். அதை பற்றி பார்த்துட்டு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். உங்கள் ஒத்துழைப்புகள் என்ன நன்றிகள்.